சச்சின் என்ன பிரச்சனை பண்ணிருக்காங்க.
சாரியில அத்தை உங்களுக்கு ஒரு சட்டி ஒன்று வெட்டி காட்டுறேன்.
அம்மா யானை குட்டியா?
படத்தை பார்த்துட்டு
அம்மா லவ்வர்ஸ் எல்லாம் எப்படி இருந்த நேற்று?
நல்லா இருந்துச்சு, தூக்கம் வருது.
உங்களோட அத்தை வரட்டுமா? இந்த உடம்பை பார்த்தா தெரியுமா, ஒரு டிசைன்ல நம்ம கறி வச்சுக்காங்க பாருங்க. ஒற்றை வெட்டுற அவ்வளோத்துல வந்துட்டு.
அவ்வளோ ட்ரைனிங் குடவட்டுக்கு இடுப்பழகும் கீழ் ரக்காளம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன். என்ன நேமா?
பேய் பிடிச்சிட்டு.
நான் கொஞ்சம் பயந்து போனேன். சச்சின் என்ன பிரச்சனை பண்ணிருக்காங்க. ஓகே, இன்றைக்கு நம்ம நாங்கள் எங்க நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, பழம் போல வந்துட்டு எங்கென்ன விட்டு பிராந்தில வந்து இருக்கிறோம். வேணுமா உங்களோட பேர் சொல்லுங்க.
ம்.
முத்தையா முரளிதரன்.
ம் பிஸியா?
சொல்லுங்க. விஷயா நீங்கள் அம்மு.
ஆமா.
ஓகே, இன்றைக்கு நம்ம வந்துட்டு நாங்கள் பழம் போல வந்துட்டு எங்கென்ன வீட்டு பிராந்தில வந்து இருக்கிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்துட்டு அம்மாவும் அம்முவும் வந்துட்டு இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பதிவு வந்துட்டு செய்ய போறோம். வேணுமா? நாம சொல்ல நோமண்டு என்ன கீழே பார்த்து நிற்கிறேன்.
ஓ இல்ல, அப்படி என்னமே இல்லை.
இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான பதிவு தான் வந்துட்டு எடுக்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்துட்டு சாரியில அம்மாவும் அம்முவும் வந்துட்டு
இல்ல, எனக்கு அம்மா சொன்னாலும் தாண்டே சாரியில அத்தை உங்களுக்கு ஒரு சட்டி ஒன்று வெட்டி காட்டுறேன்.
ஏன் இப்படி போய் சொல்றீங்க? எனக்கு தட்டையே தெரியாது.
அப்ப வந்துட்டு அப்ப இப்படி இருக்கும் வீடியோ உனக்கு அம்மாண்டே பழக்கிற அப்படியே சரி.
ஆ.
அப்ப இன்றைக்கு வந்துட்டு அம்முக்கு வந்துட்டு அம்மா பழக்க போறோம். அதை வந்து கண்டிப்பா நாங்க மாத்துவோம் பக்கம் என்ன காலத்துக்கு இடையில மாத்தி கொண்டு இருக்கோம்.
ம். அதுதான்.
அப்ப வந்துட்டு மாத்தி செய்ய போறாங்க. அவங்க வந்துட்டு வேற லெவல்ல வந்துட்டு இன்றைக்கு சாரியில வந்துட்டு சட்டை வைக்க போயினோம். உங்களுக்கு வந்து சாரியில்ன்ற வந்துட்டு ஒரு பொதுவாக வந்துட்டு ஒரு கஷ்டப்பட்டவங்கல இருந்து நோமலா வந்து வசதியான ஆட்கள் இருந்து எல்லாருமே வந்து தைக்கிறது தான்.
ம். இப்ப வந்து சாரியில சட்டை மாடல்ல வந்துட்டு தெரியுமோ?
அப்படி
படங்களை பார்த்து
போனது தெரியும்.
நாடகத்துல வந்து
நான் ராத்திரி பார்த்தேன் முன்னாடி அதுல
அந்த கதையை எடுத்து கைக்கு வச்சுக்கிட போலாகும்.
தெரியுமோ?
ம்.
குருத்து அந்த கரை வீடுக்கு வந்து விடாது, கைக்கு
ஓ,
ஓ, அத
வந்து விடாது.
அப்ப வந்து உண்மையுமே பார்க்க போனா கஷ்டப்பட்டவங்கல இருந்து வசதியான ஆட்கள்ல இருந்து எல்லாருமே வந்துட்டு ஒரு நோமலா போடக்கூடிய ஒரு தான் வந்து சாரியில் வச்சு நோம என்னன்னு சொல்றாங்க, கஷ்டப்பட்டவங்களுமே வந்து கடையில எடுக்க வசதி இல்லாட்டி நோமலா சாரி இருந்தாலே அதுல வந்து தச்சு போடுவேன்.
ம். சாரி சாரி கடையில நடக்குது.
வேணுமா இல்ல கிடந்த சாரி இருந்தாலும் அதை வெட்டி தச்சு.
கிடந்த சாரியும் காசு தானே வாங்குற.
ஆமா, நல்லா கதைப்பா தெரியும். நான் என்ன கொஞ்சம் பொறுமையை கதைக்க விட மாட்டேன்.
இல்ல, நீ இப்படி காயக்கூடாது.
ஆனா அம்மா சாரின்னு சொன்னா நம்மள ஒரு சட்டை தைக்கலாம் இல்லை கிடந்தா கொண்டா.
ஆட்டாது.
அப்படி இருக்க வந்து நாங்கள் சாரியில வந்து சட்டை ஒன்று தைக்க போறோம். உண்மைக்கு சட்டி சட்டை ஒன்று தைக்க போறோம்.
சட்டை
உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு பார்க்க அம்மாக்கள் வந்து கஷ்டம் தானே. அந்த வகையில வந்து சட்டை தைக்க போறோம் அம்மாக்களுக்கு. என்ன அம்மா வந்து எடுக்கிறாங்க காசு இல்லையா தெரியும்.
உண்மைதான்.
ஆனா வந்து லவ் ஸ்டோரி எல்லாம் பெருசா கொண்டாடினேன் நேற்று பார்த்தா தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து வேற லெவலில் கொண்டாடினேன்.
அதுகள் கொண்டாடி இன்னும் சட்டாச்சி கூட சாரி வேணும். அவள் மாடல்
சாரி மாடல் மாடல் இப்போ மாடல் அதை போட்டு கரகரைக்க போறீங்க முகத்துக்கு.
இல்ல கூட்டப்போ
அப்ப கூட்டம். சரி, அப்ப வந்துட்டு சஸ்வினுக்கு வந்துட்டு ஒரு காட்சி ரெண்டு சரி போகணும். சஸ்வின் பிள்ளைக்கு என்ன பண்ண
ம்.
தூக்கம் தூக்கமா வருதே எழுந்திருக்கல.
தச்சுதாரு ஒரு தியக்குது போல கிடக்கு இந்த வெக்கைக்கு என்ன பிள்ளைக்கு.
அந்தபடி நித்திர தூங்கி கொட்டாது எடுக்க என்ன பக்கத்துல இருக்க விடுது இல்ல.
அம்மா போட்டா அப்படி இல்லையே.
ஆவ்
சரி, கண்டிப்பா வந்துட்டு அதை தான் வந்துட்டு நீங்களும் இந்த வீடியோல வந்துட்டு பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்துட்டு கீழே இருந்து அம்மாவும் அம்மாவும் வந்து சாரியில சட்டை வந்துட்டு தைக்க போயிருமே நம்ம ஒரு வெட்ட போயிடும்.
வெட்டா போறோம்.
வந்து ஒரு அக்கா வந்து கொண்டு வந்து கொடுத்து வரணும்டா எங்களுக்கு இதே மாதிரி வந்துட்டு சட்டை வந்து தச்சு தாங்க கொண்டு அந்த வகையில வந்துட்டு இப்போ உடுப்பெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சு கிடக்கு. அதுதான் நீங்கள் வந்துட்டு பார்க்க போறீங்க. நார்மலா
இந்த படி கூட இருக்குதுவா எனக்கு இது.
எனக்கு திறக்குது. சரி, நார்மலா வந்துட்டு பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்துட்டு அம்முமே வந்துட்டு அப்படி பழகினதா போயிருமே. அம்முக்கும் தெரியாத நார்மலா பார்க்க போனேன் எனக்கு தெரியாது.
ஓ
இப்ப அவங்க தான் வெட்டி தர போறோம் எனக்கு.
இல்ல இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னா அம்மா வந்துட்டு விட்ட அப்புறம் தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க.
அது விட்டு தப்பாய் தனக்கண்டா விட்டு தப்பாய்.
ஓ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோக்கு போறாங்க முன்ன சொன்னாக்கார பஸ் டைம் பாருங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண புரிஞ்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இன்றைக்கு வந்துட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் நித்திர பிளான் தான் கிடக்கு. நம்ம சரி, ஓகே ஓகே.
சாப்பிட்டேன்.
இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி வெட்டி வெட்டி தைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போமே.
அது
தெரியும் இதெல்லாம் வந்துட்டு சட்டை தைக்க போறீங்க. நம்ம என்ன மாதிரி மடிச்சு இருக்கிறேன்னு காட்டுங்க.
யானை குட்டி.
அம்மு அம்மு யானை குட்டியா?
ஓ யானை
படத்தை பார்த்துட்டு
ஆ
என்ன யானை?
இது
அம்முவை சொல்றீங்க.
ஆ
ஓமா
இது இப்ப அம்மா இப்படி வெட்டியா கடி அம்மா சைட்டு தானே வரும்.
ஓ சரிதானே, இப்படியே வரும்.
ம்
இது கூட வட்டு வட்டப்புறம் நாங்கள் இப்ப
ம்
யா
ரைட்டோ
குடவாட்டு சட்டையே.
யா
ஓகே, அப்போ வந்துட்டு இன்றைக்கு அம்மு பழைய நாள்னு சொன்னால் செந்துக்கு கொஞ்சம் சிலவு மிச்சமாக இருக்கும் இல்லைண்ணா?
சும்மா எனக்கு தைக்க தெரியும்.
அதுக்காண்டி தான். ஆ அது நீ சோவால இருக்க நேரம் அம்மு.
அதைங்க இல்ல
இருக்கட்டும்.
அவளும் பார்க்கிறாது.
சரி
இங்கே அம்மம்மாவு அம்மம்மா என்ன மாதிரி கிடக்கு உங்களுக்கு?
என்னன்னு தெரியும் மிஞ்சவே
சரி கிடக்கு.
என்னட்டு
என்ன
இதுக்கு பக்கெட் போடுவது.
அச்சோலி போட்டு வருவோங்களா நீ?
ஓ ஏன் அந்த வைக்கணும்
அம்மா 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 அண்ணே அம்மா எனக்கு அச்சலி கூட்டிட்டு போட்டான்.
ஆ அம்மம்மாக்கு பஜ்ஜி இல்லாததான்.
ம் சஸ்வின் என்ன நடந்த?
மயக்கம் மயக்கமா வருது அவருக்கு.
சஸ்வினுக்கு மயக்கம் மயக்கமா வருதாம?
வரும்
இங்கே பாருங்க, எல்லாருமே வந்துட்டு இப்போ கீழே இருந்துட்டு நம்ம பெஞ்சில் இருக்குல்ல. என்ன உருண்டு கொண்டு தெரியுங்களேன்?
மடிக்க விட்டா பத்தாத நீ
அவ்வளோதான் சாப்பிட்டவள்.
அம்மா
இப்படிதான் மடிக்கிறது.
அது அங்க மடிக்கிறான், அந்த கறியை விட்டு மடிக்கிறான்னு விஜயா விஜயா கறியை விட்டு மடிக்கிறான்னு
என்னடா எனக்கு நன்றாக போய்
அம்மு அம்மா சதம்பா.
எந்த
அங்க
சரி அம்மாண்ணே அவளுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்க வந்துட்டு அப்புறம் என்ன செய்கிறீங்க இருந்து?
இல்ல இதுக்கு
நீங்களே தவழ்றீங்களேன்றாக்கா அப்போ சட்டை நீட்டாக வராது.
கறி எங்க அந்த கதை அந்த கதையை இப்படி அது போட்டு விட்டு கதையை வெளியால விட்டு வரும்.
அம்மா லவ்வர்ஸ் எல்லாம் எப்படி இருந்த நேற்று?
நல்லா இருந்துச்சு. தூக்கம் வருதானா?
நேற்று என் சாப்பாட்டோட தூக்கம் வருது போல இருக்கு. என்ன இங்கே அம்மாவு ஜானமை தந்திருக்கா?
அதுதான் ஏன் எடுத்திருக்கேன். எனக்கே கூட
அது ஒன்றும் தெரியல
இப்போ மடிச்சாச்சா?
சரி அம்மா அழகா எடுத்து சொல்லு.
கரை கிடக்க போதும்.
அங்கே அளவு நடு மேலடக்கு எழும்பக்கூடாது அம்மு.
ஆ கரை
இங்கே பாருங்க, அளவு நாடாலாம வந்துட்டு அம்மு வார வழியாக புதுசாக வேண்டிக்க ரெண்டு அம்முக்கு பழக்கிறாக்காண்டி என்ன
ஆ பேசுங்க.
வெட்டத்தானே போறீங்களோ இல்ல தைக்கவும் போறீங்களோ?
நான் விட்டா தான் போறேன்.
வெட்டுற மட்டும்தான்.
என்னால இப்ப வைக்கலாம் இல்லை.
அதுதான் வெட்டுறதோட
அம்மு அப்படி இருங்க, ஒரு
இப்ப என்னடா சரி எனக்கு புரியாது.
அதில் இருங்க,
வெட்டுறது மட்டும் காட்டு.
வெட்டுறதான் காட்ட போகிறோம். அம்மு விழுகிறாள் தொக்கு தொக்கண்டு வீடு.
நீங்க அம்மா பாப்பா
ஆ
இப்ப தெரியும்
தெரிஞ்ச என்ன செய்ய போறேன்?
அதான் கேட்கிறேன்.
சொல்லலாம் தானே.
அவாந்தேனு கோமலாக்கா கோமலாக்காண்டு
அம்மு அம்மு அம்முன்றான்.
23 வந்துடும்.
இங்க கூட விடு.
போட்ட சின்ன பிள்ளை
அதான் நானே.
அப்பா பேரு சொல்லுங்க.
23 12.
12. என்னடா நீ பாடு, நீ பாடு. உள்ள விடுங்கடா, நித்திர உள்ளட்டும்.
இதே ஒரு ஆள் வந்து பேசுவா. இது
அளவு வந்துட்டு எடுக்கிற அம்மா என்னண்டா இப்போ
அப்படி பார்த்தா ரக்கம் இப்ப வேற ரக்கம் இது குள்ளாங்க.
பொறுத்து தானே வரும் சார். இல்லை
அளவு குடவட்டு சட்டி என்ன வழியா கொஞ்சம் நீட்டா
குடோஜ சட்டை ஆனா தான் அப்படி இருக்குது போல இருக்கு. ஆனா இந்த ஏனோ தெரியாது, அப்படியே மயக்க மயக்கமா அவர் இருந்துட்டு அந்த குழந்தை நித்திரியா போடு. சரி நீ கூட இருக்குடா.
கிடவனே கிடவனே.
இந்த தூங்கு தூங்கு கண்ணா தூங்கு.
என்ன நீ உண்ட குழந்தை என்று
செல்ல குழந்தை, எங்கட பூண்டி குழந்தை
வேற சின்ன குழந்தை என்ன? படுங்க படுங்க.
அம்மா வந்தானே உங்களோட அத்தை வரட்டுமா?
ம்
எங்க
அங்கே வந்து நிற்கிறா இல்லை உங்கள் கிளினிக் ஏற்றின்னு போகிறாங்க.
ம்
அதுக்கு நான் கேட்கலாம்.
சரி யோசிக்கிறேன், யோசிச்சு சொன்ன பாப்போம். அம்மா எல்லாம் மலர்ந்தாச்சே அம்மா?
ஓ அளவு எடுத்துட்டா நாங்க வெட்டப்படும்.
என்ன அளக்குல துணி
ஆ
குடவட்டுக்கு இடுப்பளவும் கீழ் ரக்க அளவும் தான் எடுக்கிறது.
உண்மையாவே என்னன்னு தெரியும்?
உண்மையா
செந்து பழக்கிட்டான் அந்த கதை வசதி கேட்கல.
அதில் சொன்னார் அவரும் கீழே மேலே எடுக்கிறவர், நாங்கள் அதை எடுக்க போறோம்.
ஆ
நீ பழைய நல்லது.
ஆனா தொட்டு ஊதி இருந்தா இப்ப பொறுத்த இல்லை.
அப்ப அப்படி வெட்டுங்கோ.
உங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் மட்டும் உங்கள் அம்மா இங்கே அம்மா வந்துட்டு அளவு எல்லாமே வந்துட்டு அடிச்சு கொண்டிருக்கேன்.
ம்
அம்மா இதுக்கு முதல்ல வந்துட்டு இந்த குடவட்டு சச்சா தச்சுவா, ஆனால் சாரியில் தச்சவனு எனக்கு தெரியாது. அப்போ இன்றைக்கு எனக்கு என்னவோ அந்த ஆள் வந்துட்டு ஜானமே இருப்பா ஓடக்கு
நான் சாரியில கூட தைக்கிறேன் நான் ஃபர்ஸ்ட்.
என்ன
இப்போ குழந்தை யாரு?
வாங்குது ஏன்னா ஜானை இந்த படமாக தான் கிடக்கு. நீங்கள் சரிங்க ஓட்டுவேன்.
அம்மா என்னண்ணே அம்மா
என்ன அவளுக்கு வேறு ஒரு எனக்கு வேறு.
வட்டுங்கோ ஒற்றை கையில வட்டுற அவ்வளோத்துல வந்துட்டு ரைனிங் என்ன?
அவளா ரெய்னிங் ரைட், வெட்டியாச்சு. வில்சன் வெட்டியாச்சு,
ஓ
இதுல கை எடுக்கலாம்.
முடிஞ்சு.
முதல் அம்முண்ட மாமனார்கள்லாம் நம்ம வேலை செஞ்சு வேணே அப்பைக்கு.
இங்க வேறுங்க, இது ஒரு கைக்கு ரைட், முக்கா கைக்கா இங்க
ம் இதம்மா அந்த ஜான கையே.
இதுல கூட ஒரு கை எடுக்கலாம் இல்லையே?
இருக்குல்ல.
ஆமா அந்த ஜான கையோ
இது மேல வெட்டி மிச்சம் அவளுக்கு போற வேலை என்ன?
இங்கே பாருங்க, இதுல வந்து ஒரு கொஞ்சம் காணா வந்துட்டு போறக்கு.
அது கீழே
அது ஜாயிண்ட் என்ன கூட மட்டும் நான் ஜாயிண்ட் வேற யோசிக்காங்க.
ஆ எனக்கு தெரியுதாம்மா பார்த்து, ஏன்னு சொன்னால் நான் பழகிட்டேன் கொஞ்சம் தையல்.
தையலெல்லாம் பழகிட்டீங்களா?
அந்த ஜீன்ஸுகள் ஷர்ட்லாம் தைப்பேன். ஆனால் வந்து சார் கேர்ள்ஸினோட தான் கொஞ்சம்.
இந்த போனில்லை.
அட ஓமல்ல
ம் எங்கள் அம்மா என்ன வெட்டுறாண்டு.
என்ன வடிவா விட்டுறாங்க கை நடுக்கம் கொடுத்து இல்ல.
ம் இப்போ வீடியோ நோடி தான் மெதுவாக வெட்டுறா, இல்லாட்டி தைக்கும் பறந்துருக்கு.
இதுக்கு தான் பேரும் ரெண்டுக்கும் அம்மா.
இதுக்கு தான்
இங்கே அதெல்லாம் வந்துட்டு ஜாயிண்ட் வர போகுதுண்ணே.
இந்த ரெண்டுக்கும் தான் பேரும்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? உள்ள அதிசயம்
கைதட்டம் சத்தமா. சரி
பெரிய ஒரு அவார்ட் தருவேன், யோசிக்காங்க.
நீ பழக வந்துட்டு பிறகு வேவா துணிக்கு பழகன்னு பார்த்து.
எனக்கு தெரியும், பழகிட்டேன்.
ஆ
எனக்கு இப்ப பழகுற மூட்ல இல்ல.
ஆனால்
ம்
எப்படா போய் நித்திர கொள்ளுவேன் கொஞ்சத்துக்கு.
அதானே அம்மா கூடாது.
அவெல்லாம் கூட உங்க பழக்கம் கூட
அப்ப பாத்தி நீங்க எப்படி சொல்லலாம், எவ்வளவு எனக்கு வேலை.
வேலையை டிவி போட்டு
இங்க பாருங்க வேலை. அப்பா
டிவியை போட்டுருக்க
இங்கே சஸ்வின் நித்துரு அக்கா.
குழந்தை என்ன கிடக்குதுன்னு. இன்றைக்கு அவன் அம்மா வந்து எங்களை சத்தி வைக்கணும்.
ஏனண்டா விளையாட்டு பட்டி போட்டானே சசியா குட்டி உண்டு.
சாப்பிட்டுக்கணும்.
இந்த சோவா வெயில் படத்தில் வைக்கக்கூடாமா, விழுக போகுது.
மிச்ச மிச்ச இது
அது என்ன செய்யறது? பிராந்தில வெயில் பிடிக்கிறதுனா
கூட்டம் வராங்க.
என்னம்மு இல்லை நீங்கள் என்ன மிச்ச சாரி ஏன்
கூட்டரா கிட்டதான் கூட்டு மிச்சத்தை நான் கொண்டு போறோம்.
ஏடி ரெண்டு
செந்துக்கு பாவாடை தைச்சு கொடுக்க போறீங்க?
ஜீன்ஸ் தச்சு கொடுக்கணும்.
ஆ வடிவே இருக்க முடியாம இந்த ஜானியோட உடம்பெல்லாம் போட்டு.
நீ தச்சு துமாலத்தெல்லாம் போடுங்க நீங்க.
எனக்கு வேணாம்.
நல்லா
ஆமாம் அப்போ அம்மம்மாவுக்கு ஒரு குடோட்டு சட்டை இருக்கும்.
இனி உடம்ப வெட்டிட்டு பிரேக்க பார்ப்போம் என்ன?
ம் சரி இப்போ உடம்பு வட்டி போட்டு நாங்கள் கீரைக்குள்ள பார்ப்போம் என்ன மாதிரி இல்லை. எது உங்களுக்கு வட்டினது காலே?
இல்ல, முதல் பாவாடை, அதாவது
அப்போ
கீழ்
குடவட்டு சட்டை,
ஆ
ரகம் இப்போ உடம்பு
அடுத்தது உடம்பு.
இந்த உடம்பை பார்த்தா தெரியும் ஒரு டிசைனில் நம்ம கீறி வச்சுக்காங்க பாருங்க.
அத பெரிய ஆளடா.
ஆ
அவ கொஞ்சம் பெரிய ஆள் போலாம் கூட செட்டியா என்ன மாதிரி ஒரு இல்ல.
ஆனால் அம்மா மாதிரி இருக்கும் போல எனக்கு நான் வச்சு பார்க்க போனா ஏன்னா
இன்னும் கொஞ்ச நாள் போகாம தான். என்ன
நீங்களும் எப்படி சொல்றீங்க பாத்தீங்க? நான் எனக்கும் பெரிய உடம்பு ஆனா
ஆமாம் இப்படி செய்ய மாண்டு காலமே செந்து மொழுப்பு நானும் முழும்புறேன் அது கக்கல குரோன்றகல்லோ அதுக்கு போய் ஓடுவோமே எல்லாரும்
நான் உங்களுக்கு டீ காப்பி கொண்டு வரேன்.
பத்தி அப்புறம் அம்மா உடம்பை கூட்டுறாங்க அதில் வச்சு.
அதுதான் குடிச்சு போட்டு எல்லாரும் மேங்க மேங்க உள்ள தெரியாது. ஏற்கனவே செந்திரம்பா சேனாவர ஓட கேக்குறீங்க.
விடுங்கோ.
உடம்புக்கு நல்லது, வீட்டுக்கே இருக்கக்கூடாது.
அதுக்கு ஓடினவர் என்ன தேய்ச்சி போடுவேன்.
நீ அதை பார்க்குறியே?
பாவம் இல்ல.
அப்படி பார்த்தோம் நீ இடம் வந்ததில்.
இது உடம்பு.
ம்.
இது கை கையாலே நாங்க இது கையா, இது கால் ஒண்ணும் இல்லை, இது இடுப்புன்ற அளவு, இது உடம்புன்ற அளவு, இது
கால் அங்க கால். ம் ம்.
இந்த கொட்டையை கழுத்து சின்ன
கழுத்து.
சரி, அப்போ அம்மா வந்துட்டு இன்னைக்கு தைக்க பழகிட்டாள் என்ன? அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா, இது யோசிச்சு குழம்புற கிடக்கு எனக்கண்டா.
வந்துட்டேன், ஜெயிச்சுட்டேன். அப்பம்மா குழம்பாயில அப்பம்மா, நான் இருக்கிறேன் இல்லாத சரியா?
ஓ
ரைட், நான் இருக்கிறேன். நான் அப்பம்மா பயப்படுறேன்,
குழம்பாயங்க, நான் இருக்கணும் உங்களுக்கு.
நீங்களும் பயப்படாங்க, நான் இருக்கு. இந்த டொப்பு பிழைச்சா புதுது எல்லாம் பிழைக்காத நம்புறோமே.
நம்பு நம்பு.
நீங்க சொல்ற நம்ப எப்படியா
இதே அம்மா சட்டை விரிச்சு காடுங்க, சட்டை அளவை பார்ப்போமோக்கா. புறம் என்ன சின்ன சட்டை தானே.
சின்ன சட்டை
ஓ என்னம்மா?
சரியான சின்ன
சரியான சின்ன நம்ம சொன்ன மாதிரி பாப்பு மணி எத்தனை நிற்கிறது?
ம்.
23, 25.
அரைவாசி
காணாத ஒரு துணி சாஸ்வி நித்திர பாத்தி அது கடந்து.
துணி காணாத கடவுள் உணர்ந்து காணிட்டு அம்மா வந்து அடிக்க போறாங்க.
ஏ நித்திரோல்றாங்க அடிக்கிறது யாரும்? ஏ
ஏன்னா அவன் நீரோட நித்திர விட மாட்டான்.
நல்லன்னா நாங்கள் அக்கா நித்திரோலாம் செய்யட்டும் நான். சரி ஓகே, நாங்கள் இதே வெட்டி போட்டு எல்லாம் கடைசியில் காட்டுவோமே நம்ம.
அம்மா கை
ஓகே, என்ன செய்கிறீங்கள்? கை வெட்டிட்டீங்க, காலும் வெட்டியாச்சு.
இல்லை,
ஏன்
தானே
ஏன் கால் வர போகுதுன்னு?
காலை
குடவட்டு சட்டை தானே? ஆமாம், ஜீன்ஸுமோ.
இது கை, இது சுருக்கு கை. இப்படி
அதான் ஜான கை மே தான் வர போகுது. பெரிய யானையை விடுங்க நடுவுல.
இப்படி
இங்கே இப்படி தான் வந்துட்டு கை வர போகுது என்ன? அதாவது சுருக்கு கை ஒன்று வந்துட்டு வரப்போகுது. மற்ற கை என்ன மாதிரி வரப்போகுது?
இது கை, இது கோட்.
ம் ஆ
முன்னுக்கு வச்சு காட்டுறது.
குறும்பு
அம்மம்மா பாருங்க, பல்லு வளருவோம் தொட்டு பார்க்குறாவ.
இங்கே இது முன்னுடம்பு
ஆ
சாரியில் ஒட்டுது.
என்ன
இங்கே இதான் வந்துட்டு முன் உடம்பை பாருங்க, பின்ன பெரிய உடம்பு உண்டு என்னண்ணே?
தஜ்ஜா உடம்பு தான்.
ம். இது பின் உடம்பு
இதான் இது கோட்,
கோட் மாதிரி வரப்போகுது, கோட் மாடல்.
கோட் மாடல். இதுக்கு கலர் துணி கொடுத்து தைக்கணும்.
ஆஹா. அடுத்த கட்டம்.
இது பின்னுடம்பு.
ஆ ம்.
இது கை.
இது கை. ஓகே, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்கள்.
சரி, முடிஞ்சு.
முடிஞ்சு. ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவம் வந்துட்டு அம்மா தச்சு முடிச்சுட்டா. அப்படியே தச்சு முடிச்சுட்டான், வட்டி முடிச்சிட்டிங்களே நம்ம. அப்போ அந்த கீழ் குறவட்டாங்க அம்மா படுத்து காட்டுங்க.
சரி,
அதே மகா வெயில் அடிக்குதானே பாப்போம்.
ரைட், இதான் வந்துட்டு கூட விட்டேனே உமக்கு வந்துட்டு பார்க்க வேறு லெவலில் இருக்குது.
ம்.
ஓகே, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிப்போம். என்னம்மா முடிங்க பாப்பா. அப்படியே இங்கே பார்த்து நல்ல வழியாக கிடக்கு. ஆனால் கொஞ்சம் இந்த சத்தம் கொஞ்சம் சிலுக்கு தன்மையாக இருக்கும் இல்லை எப்பமா?
என்ன கூட போடுறோம் போடு.
ஆ முடியுங்க. அப்போ நீங்கள் வீடியோவு அப்புறம் ஒரு நாள் தச்சு காட்டுவோம்.
ம் சரி,
ம் என்ன யோசிக்கிறேன்?
எப்படி இருக்கு நான் வெட்டினது என்று சொல்லி பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
ஓ ம் ஆ
சட்டை எப்படி இருக்கு நல்லதுன்னு சொல்லி, சாரியில தைக்கிறது அது இன்னும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
முதல் முதல்ல எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர்ற நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.